பத்தாயிர ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்க போகிறீங்களா எந்த மொபைல் வாங்குறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கா இந்த வீடியோவில் அதை பற்றி தான் மக்களை பார்க்க போகிறோம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது கேமிங்க்கு எந்த மொபைல் பெஸ்ட்டாக இருக்கும் கேமரா எந்த மொபைலில் நல்லாயிருக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி அப்படின்னு எல்லாமே நல்லா இருக்க மாதிரியான மொபைல் இது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு என் வரைக்கும் பாருங்கள் மக்களே அப்படின்னா நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும் பெஸ்ட்டான மொபைலையும் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும் இப்போ நம்ம வரிசையில் என்னென்ன மொபைல் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் உங்களோட டைமை சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை டூ எக்ஸ்பீடில் வச்சு பாருங்கள் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் ஜீரோ சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர் இன்ச்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரஷேட் தான் இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் கொடுத்துருக்கலாம் பட் நைன்டி ஹேர்ட்ஸ் மட்டுமே இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் எயிட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ஓகே டீசென்டான டிஸ்பிளே டீசென்டான பிரைட்னஸ் நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ராய்ட் டுவெல் கேமரா செட்டப் இருக்கு டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃபஸ்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எட்டு பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு இங்கேயே நம்மளால டென் ஐடி பி வீடியோ தேர்ட்டி எஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியாடெக் டிமான்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசரை கொடுத்துருக்காங்க நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களா ஸோ லாங் டேர்மா மொபைல் யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு

இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூ தான் அண்டு கேமரா ஓரளவுக்கு டிசெண்ட்டாக இருக்குது அண்டு அப்டேட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஒன் யூ ஒன் ஆஃப் த சூப்பர் யூஏன்னு சொல்லலாம் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தராதது எட்டு மெகா பிக்சல் மட்டுமே செல்ஃபி கேமரா கொடுத்துருக்கிறது அண்ட் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறது இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்னாலும் அது ஒரு நெகட்டிவ் தான் ஸோ அதனால் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணுங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்லே ஒரு கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைட் மோட்டோட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்டு டிஸ்பிளேனு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷர் இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நேட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் நாட் எயிட் பிக்சல் ப்ரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகாபிக்சல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட் தந்திருக்காங்க எஸ் ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ் வேணா டென் வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் மட்டும்தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் வீடியோ தேர்ட்டி எஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏ இடின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டர் இருக்கு இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் ஸ்டிஸ்லாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியாஜ் கயர் பிளாஸ்டர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேறேன்ட்டு ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் ஏன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸும் சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்ட் பர்ஃபாமென்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் வைடாங்கல் சென்சாரும் ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததை ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குதுன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவோ ப்ளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட் செக்மெண்ட்லவே கர்வ்ட் டிஸ்பிளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ஹேம்ல டிஸ்பிளே அண்ட் கர்வ்ட் ஹேம்ல டிஸ்பிளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோர்ல ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் அப் இருக்கு டென் ஐ டி வீடியோ தேர்ட்டி எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால டென்ஏ டிபிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பதிமூணு இருக்கு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்ட் ஸ்கோர்னு மட்டும் தான் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பட்ஜெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏச் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு பாக்ஸ்லையும் சார்ஜ் எடுத்துறாங்க ஹைபிரிட் ஸ்லாட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் எம் ஜாக்கி இல்ல பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்டர் பாக்ஸ்ல கொடுத்துருவாங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்ல ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிஎன்ட் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு பிரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எக்ஸாக்டான பிரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தாராம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கேர்டு ஆம்ல டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸுமே டீசெண்ட்டாக மட்டும் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ கிட்ட கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கர்வ் டிஸ்பிளேவோடு ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் ஒருலாக கிளாஸ் த்ரீ அலை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரஃப்ரெஷ்ஷ் இருக்கு ஹைபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எய்ட் ஹண்ட்ரட் டூஎல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட ஆங்கிள்லாம் கொடுக்கிறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு டென் எயிட்டி ஃபைவ் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஹேண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஸ்ட் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம்டி ஜேக் ஹைப்ரிட் ஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாகிட்ட பத்தாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பத்தி பார்த்துடலாம் ப்ரோஸ்ன்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸா இருக்கு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்கு மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்றதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசென்ட்டா என்னென்ன அப் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ்வே வேண்டதை பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வே உடனே சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னு நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபர் சைட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல்சிடி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஓர்களுக்கு ஓகேவான பிரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சார் என்ற டிஎல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபாமன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதோட டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் யூகே வீடியோ தேர்ட்டி ஃபீஸ்ல நம்மளால ஷூட் பண்ணி முடிச்சு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்மைடே என்னோட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ்க்கு கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க செவன்தி டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜிபே சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ரட் அப்டி மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச அப்படின்னு தருவாங்களா ஆண்ட்டு டு ஸ்கோர் சார் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலையும் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபெண்டி எயிட் ஜிபிண்டா ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமரா உண்மை நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபனிக் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தாராளம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஆனால் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்